மேல்முறையீட்டு மனுவுடன் உச்சநீதிமன்றத்திற்கு ஓடிய மு.க.ஸ்டாலின். களம் இறக்கிவிடப்பட்ட ரகசிய வழக்கறிஞர்கள். நூறு கோடி கைமாறுகிறதா? டெல்லியில் சரண்டராக திடீர் பயணம். வணக்கம் நண்பர்களே. டாஸ்மாக் ரைடு விவகாரம் உச்சம் பெற்றுள்ள நிலையில் திமுகவின் அடுத்த வாரிசான உதயநிதியை கட்டம் கட்டிவிட்டார்கள். இதன் காரணமாகவே மு.க.ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். டாஸ்மாக்கில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்து வருவது ஊரறிந்த விஷயம். குறிப்பாக மதுபான கடைகளில் குவார்ட்டருக்கு பத்து ரூபாய் அதிகமாக வாங்குவது எழுதப்படாத சட்டமாகிவிட்டது. அதிலும் டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திய போதும் கூட டாஸ்மாக் கடைகளில் குவார்ட்டருக்கு அதிகமாக பத்து ரூபாய் வாங்குவதை திமுக அரசு தடுத்து நிறுத்தவில்லை. நாங்கள் அப்படிதான் வாங்குவோம், எங்களை யார் என்ன செய்ய முடியும் என்பது போன்றே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாகவே அமலாக்கத்துறை இந்த ஆயிரம் கோடி ஊழலோடு டாஸ்மாக்கில் பத்து ரூபாய் அடிக்கும் இந்த விவகாரத்தை பட்டியல் போட்டுவிட்டார்கள். அதன் காரணமாகவே சென்னை உயர்நீதிமன்றத்தினர் டாஸ்மாக்கில் நடக்கும் ஊழல்கள் பற்றி தெரிந்தவர்கள் என்பதால் இதற்கு திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லவில்லை. அதனால் தற்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மீண்டும் உச்சநீதிமன்றத்தை நாடியுள்ளார். உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை டெல்லியை சேர்ந்த சில முக்கிய வழக்கறிஞர்கள் திமுகவின் பின்னணியில் உள்ளார்கள். அவர்களுக்கு நீதிபதிகளுடன் தனிப்பட்ட முறையில் ரகசிய தொடர்பு இருக்கிறது. அதன் காரணமாகவே தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தங்களது பாட்சா பலிக்காத நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் மூலம் காய் நகர்த்தி திமுக தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. அதன் காரணமாகவே தற்போது மீண்டும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உச்ச நீதிமன்றத்தை நாடியுள்ளார். குறிப்பாக தனது மகன் உதயநிதியை இலக்காக வைத்து முதற்கட்டமாக அவர் தொடர்பில் இருந்த உறவினர்கள், நண்பர்கள் என பலரையும் அமலாக்கத்துறை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து விட்டதால் அடுத்த கட்டமாக தனது மகனை நெருங்கி விடுவார்கள் என்று மு.க.ஸ்டாலின் கடும் பதற்றத்தில் இருக்கிறார். அதன் காரணமாக ஏதாவது ஒன்று செய்து டாஸ்மாக்கில் ரைடு நடத்துவதை தடுத்து நிறுத்த தீவிரம் காட்டி வருகிறார். ஏற்கனவே திமுகவுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் செயல்படுவதாக சொல்லிக்கொண்டு உச்சநீதிமன்றத்திற்கு ஓடினார். அப்போது இது குறித்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடக்கும்போது எதற்காக உச்சநீதிமன்றத்திற்கு வர வேண்டும் என்று அவரை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். என்றாலும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் டாஸ்மாக்கில் விசாரணை நடத்த முழு அனுமதி கொடுத்து விட்டார். அதனால் மொத்த ஊழலையும் அம்பலத்துக்கு கொண்டு வந்து விடுவார்கள். டெல்லி முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட நிலைமை தனக்கும் தனது மகனுக்கும் ஏற்படும் என்பதை புரிந்து கொண்ட ஸ்டாலின் இப்போது அதை தடுத்து நிறுத்தும் முயற்சியாக மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறார். குறிப்பாக உச்சநீதிமன்றம் கோடைக்கால விடுமுறைக்கு முன்னதாகவே இந்த வழக்கை பட்டியலிட்டு விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அதையடுத்து திமுகவின் சீனியர் டெல்லி வழக்கறிஞர்கள் தலையிட்டு இந்த கோரிக்கையை ஏற்று வருகிற இருபத்தி இரண்டாம் தேதியான நாளை இந்த வழக்கு பட்டியல் இடப்பட்டிருப்பதாக உச்சநீதிமன்ற பதிவாளர்கள் மு க ஸ்டாலினுக்கு தெரிவித்துள்ளார்கள்.
அதன் காரணமாகவே டாஸ்மாக்கில் எந்த ஊழலும் நடக்கவில்லை, டாஸ்மாக் நிர்வாகம் மிகச் சிறப்பாக நடக்கிறது, அதனால் அமலாக்கத்துறையை டாஸ்மாக்கில் விசாரணை நடத்த தடை விதிக்க வேண்டும் என்று மு க ஸ்டாலின் வைத்துள்ள இந்த கோரிக்கையை ஏற்று உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை போடுமா, இல்லை ஊழல் நடைபெற்ற முகாந்திரம் இருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ள நிலையில் விசாரணை நடத்துவதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்தை போலவே உச்சநீதிமன்றமும் அனுமதி கொடுக்கப் போகிறார்களா என்பது மே இருபத்தி இரண்டாம் தேதியான நாளை தெரிய வரும். சமீப காலமாக உச்சநீதிமன்றத்தில் திமுக தொடுக்கும் வழக்குகள் எல்லாம் வெற்றி கிடைத்து வருவதால் டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறையில் விசாரணை நடத்தக்கூடாது என்று உத்தரவு போட வைத்துவிட வேண்டும் என்று தற்போது மு க ஸ்டாலின் வேகம் காட்டி வருகிறார். அதற்காக திரைமறைவில் உள்ள திமுகவின் சீக்ரெட் வழக்கறிஞர்கள் பலரும் இறங்கி வேலை செய்ய தொடங்கிவிட்டார்களாம். இதற்காக நூறு கோடி பேரம் பேசப்பட்டு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, சமாதான கொடியுடன் டெல்லிக்கு புறப்பட்ட மு க ஸ்டாலின், எடப்பாடி கடும் விமர்சனம். கடந்த ஆண்டில் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு வருமாறு மு க ஸ்டாலினுக்கு மத்திய அரசு சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்ட போது மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிப்பதாக சொல்லி அந்த கூட்டத்தை புறக்கணித்து விட்டார் மு க ஸ்டாலின். ஆனால் அப்படிப்பட்டவர் இப்போது நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக டெல்லி செல்லப் போகிறார். இதை எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். அதில் ஒரு காலத்தில் மோடி அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, அதனால் நான் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறோம் என்று வீராவேசமாக பேசினார் மு க ஸ்டாலின். ஆனால் இன்றைக்கு நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி செல்ல போகிறார். தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவை என்று சொன்னபோது இந்த கூட்டத்தில் பங்கேற்காத இவர் தன் குடும்பத்திற்கு தேவை என்றதும் அதே கூட்டத்தில் கலந்து கொள்ள இப்போது புறப்படுகிறார். அதாவது அன்றைக்கு டூ ஜி ஊழலுக்காக அப்பா கருணாநிதி டெல்லி சென்றார். இன்னைக்கு டாஸ்மாக் தியாகி தம்பி வெள்ளை குடைக்கு வேலை வந்து விட்டதோ, படுத்தே விட்டார் ஐயா, எல்லாம் தம்பி படுத்தும் பாடு, யார் அந்த தம்பி என்று ஒரு பதிவு போட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. அதாவது யார் அந்த தம்பி என்று சொல்லப்படும் ரதீஷ் இன்றைக்கு உதயநிதியின் இன்னொரு முகமாக இருந்து வருகிறார். குறிப்பாக டாஸ்மாக் இயக்குனர் விஷாகனுக்கு மதுபானங்களை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று உத்தரவு போடும் அளவுக்கு அவர் செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார். அதன் காரணமாகவே தற்போது அமலாக்கத்துறை ரதீஷ் முதல் கட்டமாக தட்டி தூக்கிவிட வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருகிறார்கள். அவர் லண்டனில் தலைமறைவாகிவிட்டார் என்றாலும் அமலாக்கத்துறை விடுவதாக இல்லை. ரதீஷை வைத்தே உதயநிதியை பிடித்தாக வேண்டும் என்கிற நோக்கத்தில் அமலாக்கத்துறை விசாரணையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளார்கள். அதனால் தான் இதுவரை டெல்லியை புறக்கணித்து வந்த ஸ்டாலின் இப்போது நாளை இருபத்தி இரண்டாம் தேதி பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக டெல்லி செல்ல திட்டமிட்டுள்ளார். கடந்த ஆண்டு இதுபோன்ற அழைப்பு விடுத்த போது அதை புறக்கணித்த ஸ்டாலின் இப்போது தாமாகவே செல்வதால் தான் இதை எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த செய்தி. அதிமுக பாஜக கூட்டணி பற்றி பேச தகுதி இல்லை, ஆதவ் அர்ஜுனாவை எச்சரித்த அதிமுக. விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து தற்போது விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கும் adhav arjuna திமுக கூட்டணியை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்றும் கல்லெறிந்து வருகிறார். அதோடு அதிமுக கூட்டணிக்கு சென்றால் பாதி தொகுதியில் தங்களுக்கு போட்டியிட வாய்ப்பளிக்க வேண்டும், விஜய்க்கு இரண்டரை ஆண்டுகள் முதலமைச்சர் பதவி தர வேண்டும் என்று அவரை உசுப்பேத்தி விட்டவரும் இந்த adhav arjuna தான். இதன் காரணமாகவே அதிமுக தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி உருவாகாமல் போனது. ஆனால் இப்போது இவர் அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சனம் செய்திருப்பது எடப்பாடியை கோபத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அதாவது நேற்று adhav arjuna வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வைத்து தோல்வியடைந்து விட்டார்கள். ஆனபோதிலும் இப்போது மீண்டும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளார்கள் என்று தேவையில்லாமல் அதிமுகவை விமர்சனம் செய்திருக்கிறார் adhav arjuna. இதனால் கடும் கோபத்திற்கு ஆளாகிவிட்ட எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை விமர்சனம் செய்யும் அளவிற்கு இவர் ஒன்றும் பெரிய தலைவர் இல்லை. லாட்டரி வியாபாரம் செய்து கொண்டிருந்த இவர் விசிகாவுக்கு வந்தார். இப்போது விஜய் இடத்தில் இருக்கிறார். அடுத்து எந்த கட்சியில் இருப்பாரோ யாருக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட இவரெல்லாம் என்னையும் அதிமுகவையும் விமர்சிப்பதை விட்டுவிட வேண்டும். யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும், எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு ஆதவ் அர்ஜுனாவும் தமிழக வெற்றிக் கழகமும் அரசியல் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் எடப்பாடி. அந்த வகையில் அதிமுகவும் தமிழக வெற்றிக் கழகமும் கூட்டணி வைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் விஜய் அவர்களை தேவையில்லாமல் இழுத்தடித்து இரண்டரை ஆண்டு முதலமைச்சர் பதவி என்றெல்லாம் டீல் பேசி வந்ததால் அவரை ஓரங்கட்டிவிட்டு பாஜக கூட்டணியில் இணைந்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. இதன் காரணமாகவே அதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவரை விமர்சனம் செய்து தற்போது சர்ச்சையில் சிக்கிக் கொண்டுள்ளார் adhav arjuna.
கனிமொழியை அதிரவிட்ட எச் ராஜா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தமிழகத்தில் அதிமுக பாஜக கட்சிகள் கூட்டணி அமைத்துள்ளன. ஆனால் இந்த கூட்டணி உருவானதிலிருந்து மு க ஸ்டாலின் மட்டுமின்றி திமுக எம்பி கனிமொழியும் பெரிய அளவில் கதறினார்கள். இதுகுறித்து பாஜகவின் மூத்த தலைவர் எச் ராஜா வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், பாஜகவுடன் கூட்டணி என்று அதிமுக அறிவித்ததும் திமுகவின் கனிமொழி எம்பி கதறுகிறார். அவர் எதற்காக கதற வேண்டும்? முன்பு காங்கிரஸ் கூட்டணியில் இருந்து திமுக வெளியேறி வந்தபோது கூடா நட்பு கேடாய் முடியும் என்று திமுக கூறியது. ஆனால் அப்படிப்பட்ட காங்கிரசுடன் மீண்டும் திமுக கூட்டணி வைத்திருப்பது ஏன்? அது மட்டுமின்றி திமுகவை ஒரு சமூக விரோத கட்சி போன்று பார்த்த கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகளும் இப்போது திமுக கூட்டணியில் இணைந்திருப்பது வெக்கமாக இல்லையா? இங்குள்ள பல கட்சிகளுக்கு சூடு சுரடையே கிடையாது. ஏதாவது ஒரு கூட்டணியில் இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டும்தான் நினைக்கிறார்கள். கொள்கை என்ற பெயரில் ஒன்று வைத்துக் கொண்டு அதன்படி யாருமே நடப்பதில்லை. அதிலும் திமுக காங்கிரஸ் என்பது ஏழாம் பொருத்தமாக இருந்து வந்த கட்சிகள். அப்படிப்பட்ட அவர்களை இன்று கட்டி பிணைந்து கொண்டு கிடக்கிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் திமுக என்பது மிக பெரிய அளவில் சந்தர்ப்பவாத அரசியல் செய்கிறது என்று ஒரு அட்டாக் கொடுத்திருக்கிறார் எச் ராஜா.